நடிகர் திலகம் sivaji ganesan நடிப்பில் கடந்த 1966ஆம் ஆண்டு வெளியாகி ரசிகர்களால் மறக்க முடியாத படம்தான் மகாகவி காளிதாஸ் என்ற திரைப்படம். இந்தியாவில் உள்ள மத்திய பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு கவிஞர்தான் காளிதாசன். எத்தனையோ இலக்கியங்களை இயற்றியவர் இவர். ஜோதிடத்திலும் சிறந்து விளங்கியிருந்தார் இவர். ஜோதிடத்தில் உத்தரகலாமிர்தம், பூர்ணகலாமிர்தம் போன்ற உயரிய நூல்களையும், மேகதூதம், சாகுந்தலை போன்ற உயரிய நூல்களையும் எழுதியவர் காளிதாசன் என்ற கவிஞர். காளிதேவியின் பக்தரான இவர் முதலில் ஆடு மேய்ப்பவராக இருந்து, அப்பாவியாக எதுவுமே தெரியாதவராக இருந்து, பின்னாட்களில் காளிதேவியின் அருளால் உலகம் போற்றும் ஒரு கவிஞராக மாறியதுதான் கதை. இந்த உண்மை கதையின் அடிப்படையில் நடிகர் திலகம் sivaji ganesan காளிதாசனாகவும், கே பி சுந்தராம்பாள் பராசக்தி காளியின் வடிவத்தில் வந்து உதவி செய்பவராகவும் நடித்திருந்தார்கள். sivaji ganesan அவர்கள் முதலில் வரும் காட்சிகள் அப்பாவித்தனமாகவும் கலகலவென்று நகரும். அவரின் நண்பராக வரும் கலைஞர் கருணாநிதி திருமணத்தில் லட்டு கேட்பது, காளி தேவியாக வரும் கே பி சுந்தரம்பாளிடம் அம்மா சி கே சரஸ்வதி, அப்பா வி கே ராமசாமி போன்றவர்களுடன் சிவாஜி அப்பாவித்தனமாக பேசும் காட்சிகள் ரசிக்க வைக்கும். முதலில் தன் மகனை சாதாரணமானவன் என நினைக்கும் வி கே ராமசாமி மற்றும் சி கே சரஸ்வதி பின்பு சிவாஜி பெரிய கவிஞன் என நினைத்து கவிஞனான சிவாஜியை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிப்பதும், ஒரு மிகப்பெரிய மகானாக நினைத்து தன் மகனிடமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் செய்யும் காட்சிகளும் உண்மையில் நன்றாக இருக்கும். இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் இசையில் இந்த திரைப்படத்தில் மொத்தம் 14 பாடல்கள் இருந்தன. இந்த பாடல்களில் சென்று வா மகனே, கல்லாய் வந்தவன் கடவுளம்மா போன்ற பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தன. அந்த கால வில்லி நடிகையான சி கே சரஸ்வதி பல திரைப்படங்களில் மிக மோசமாக நடித்திருப்பார். ஆனால் மகாகவி காளிதாஸ் என்ற இந்த திரைப்படத்தில் காளிதாசன் என்ற அறிவாளியை பெற்ற அம்மாவாக, மகனிடம் பாசம் காட்டும் அம்மாவாக அமைதியான வேடத்தில் நடித்திருப்பார். சந்திரன் என்ற இயக்குனர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். நடிகர் திலகம் sivaji ganesan என்ற ஒரு மாமேதை நடித்த மிக அருமையான மறக்க முடியாத படம்தான் இந்த மகாகவி காளிதாஸ் என்ற திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.